ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் யமுனா. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? 3 ப்ளவுஸ் வச்சு நேர் கட்டிங் வந்து எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கீழே பேக் சைடு ரெண்டையும் ரெண்டாக மடித்து அந்த கீழே டாட் பிடிப்போம்ல, அதுக்கு விட்டு கழுத்தோட உயரத்தை மார்க் பண்ணிவிட்டு உடம்போட உயரத்தையும் மார்க் பண்ணிக்கலாம். எல்லா பக்கமுமே வந்து அளவு கரெக்டாக இருக்கிற மாதிரி அந்த நம்ம கீழே மடிச்சடிக்கிறதுக்கு கோடு போட்டிருக்கிறத மேலே வச்சு நீங்கள் எல்லா பக்கம் அமுத்தி வந்து அப்படியே மார்க் பண்ணுங்கள். ஷோல்டரும் நம்ம இப்படியே மார்க் பண்ணிக்கலாம். தையலுக்கு கொஞ்சம் அந்த பக்கம் ஒரு 1/4 இன்ச்சு, இந்த பக்கம் ஒரு 1/4 இன்ச்சு இது என்ன ஸ்கேலால் ஜாயின் பண்ணிக்கலாம். நீங்கள் தையலுக்கு போட்டதுலேருந்து கோடு போடுங்க. தையல் குட்டு இருப்போம்ல, அதில் கோடு போட்டுட்டு அப்படியே மார்க் பண்ணிவிட்டு உங்களால் அப்படியே கையில் வளைச்சிட்டு தைக்க தெரிலன்னா வளைக்க அது மாதிரி கோடு போட டிராயிங் போட தெரியலனா கூட நீங்கள் போட்டு பழகுங்க. மேலே 1.5 இன்ச் அளவுக்கு இது பண்ணிக்கோங்க. ப்ளவுஸில் இருக்கிற ஆம்கோலை வந்து நீங்கள் இங்கே மார்க் பண்ணி கரெக்டாக வந்துச்சுன்னா அப்படியே விட்டுருங்க. கீழே வந்து நம்ம தையலுக்கு விட்ட அளவுலேருந்து தான் நம்ம எடுக்கணும். மேலே கோடு போட்ட அந்த இதுலேருந்து கட் பண்ணுற அளவுலேருந்து நம்ம வந்து ஆம்கோல் பார்க்கக்கூடாது. அப்புறம் இதை வந்து நம்ம அப்படியே கட் பண்ணுறதுல ஜாயிண்ட்லேயே ப்ளவுஸ் நேர் கட்டிங் ப்ளவுஸ் தானே, அதனால் ஜாயிண்டோடையே அப்படியே இது பண்ணிக்கலாம். எப்படி இது பண்ணுறேன்னு பாருங்கள். நெட்டாக மடித்து போட்டு அதே அந்த மார்க்கை அப்படியே நேராக ஸ்கேலில் கோடு இழுத்து கோடு போட்டுக்கலாம். அந்த பக்கம் கோடு போட்டுக்கலாம். இது வந்து தையலுக்கு ஊக்கு பெட்டி சைடு தான் எடுக்கணும் எப்போவுமே. நாம் ஊக்கு எந்த பக்கம் வச்சுருக்கிறோமோ அந்த பக்கம் இருந்து தான் கழுத்துக்கு எடுக்கணும். இப்போ வந்து கப் டாட் பிடிக்கிறதுக்கு எந்த அளவுன்னு வருதுன்னு பார்த்துக்கலாம். அந்த தையல் மேலே நம்ம போட்ட தையல் போட்ட கோட்டு மேலே இது வந்து முன்னாடி கப்பு சைஸ் எவ்வளோ வருதுன்னு பார்த்துட்டு சென்டர் டாட்டுக்கு மேலே தைக்கிறதுக்கு கீழே பட்டி ஜாயின் பண்ணுறதுக்கான அளவு அந்த பட்டி வச்சு நாம் அப்படியே 1 இன்ச்சு சேர்த்து மார்க் பண்ணிக்கோங்க. இந்த பக்கம் இருக்கிற எவ்வளோ அளவு நம்ம ஆம்கோலுக்கு எடுத்துருக்கிறோமோ அதே அளவு தான் அந்த பக்கம் ஆம்கோலுக்கு நம்ம எடுக்கணும். எடுத்து கோடு போட்டு இந்த ஆம்கோலோட ரவுண்டு வந்து 1 இன்ச்சு. பின்னாடி இந்த பக்கம் இருக்கிற பேக் சைடோட ஆம்கோலை விட ஃப்ரண்ட் சைடோட ஆம்கோல் வந்து 1 இன்ச்சு நம்ம அரை இன்ச்சோ எச்சா தள்ளி போடணும். ஏன்னா நாம் வந்து கையில் அந்த சென்டர் பகுதியில் ஒரு டாட் பிடிப்போம்ல, ஆம்கோல்லேருந்து ஒரு டாட் போகும் ஃப்ரண்ட் சைடில். அதுக்கு தான் துணி எங்கேயும் நகராத அளவுக்கு பார்த்துக்கோங்க. இது வந்து மறுக்க அளவு கரெக்டாக இருக்கான்னு பார்க்கலாம். அந்த தையலுக்கு போட்ட கோட்டிலேருந்து கீழே ஒரு டாட்டு, அப்புறம் மேலே ஒரு 1/4 இன்ச்சு, கீழே ஒரு 1/4 இன்ச்சு, மொத்தமாக அரை இன்ச்சு. கீழே பட்டிக்கு நீங்கள் இதுக்கு தனியாக பட்டியெல்லாம் நீங்கள் அளவெடுத்து கட் பண்ண வேண்டாம். அப்படியே அளவெடுத்துட்டு தனியாக இது பண்ண வேண்டாம், நம்ம இதுலேயே இது பண்ணிக்கலாம். எக்ஸ்ட்ரா இருக்கிற துணியை வெட்டிட்டு கீழே ஃப்ரண்ட்ஸோட ஆம்கோல் வரைஞ்ச வரைக்கும் வெட்டி விட்டுட்டு இது வந்து பட்டி. ஷோல்டர்லேயும் நம்ம சென்டராக கட் பண்ணாமல் நம்ம வரைஞ்சதை அப்படியே கட் பண்ணிடலாம். நான் வந்து 3 துணி வச்சு கட் பண்ணுறதுனால நான் எந்த பக்கம் நான் திருப்பலை. போட்ட அளவு எப்படி போட்டோமோ அதே அளவில் நான் வந்து வெட்டிகிட்ருக்கேன். நம்ம அளவு போட்டதை நான் எந்த பக்கம் திருப்பவே இல்லை, கையை தான் திருப்பி நான் வெட்டிகிட்ருக்கேன்.
3 ட்ரெஸ் அளவு போட்டு நகுந்துரும், நம்மளால் வந்து நம்ம கையை திருப்பி வெட்ட முடியாது அப்படின்னீங்கன்னா பின் பண்ணிக்கிங்க. பின்னுக்கு வந்து முன்னாடி பின்னாடி பேக் சைடு எல்லா பக்கமுமே நீங்கள் குத்திக்கங்க. உடம்பு வெட்டியாச்சு. இதுக்கும் மெனக்கெட வேண்டியதில்லை, பட்டி தனியாக வெட்டணும் அப்படின்னு மெனக்கினதில்ல. நீ கை வெட்டிக்கலாம், தனித்தனியாக பிரிச்சும் வச்சிடலாம். 3 ப்ளவுஸு எந்த பீஸுமே வேஸ்ட் பண்ணிடாதீங்க. ஏன்னா சில துணி பெருசாகவும் இருக்கும், சில துணி கம்மியாகவும் இருக்கும். நம்ம அதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி தான் தைச்சாகணும். அதனால் நீங்கள் எந்த பீஸுமே வேஸ்ட் பண்ணாதீங்க. இனி கை வெட்டுறதுக்கு துணி மடித்து போட்டுக்கலாம். ஒரு ஸ்கேல் அளவு விட்டுருங்க, மேக்ஸிமம் 1 இன்ச்சு. அந்த அளவு போட்டதுலேருந்து கை வச்சுக்கலாம். மற்ற துணியெல்லாம் பெருசாக இருக்குது, இந்த க்ரீன் கலர் துணி மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அது 80 பாயிண்ட்டு தான் இருந்துச்சு, மிச்சதெல்லாம் 1 மீட்ரு. இதுக்கு பட்டிக்கு நம்ம வேறு துணி கொடுத்து தான் ஜாயின் பண்ணணும். நம்ம கையில் தான் வரைஞ்சி மேக்ஸிமம் இந்த 3 ப்ளவுஸ் நான் வெட்டுறதுக்கு 10 நிமிஷம் 10 நிமிஷம். அது வீடியோ எடுக்கிறதுனால கொஞ்சம் லேட்டாக எடுத்தேன். இல்லைன்னா மேக்ஸிமம் 7 நிமிஷத்தில் நம்ம வெட்டிடலாம். நம்ம மட்டும் தனியாக வெட்டினோன்னா. நான் மார்க் பண்ணுறது வீடியோவில் தெரியுதா அப்படின்னு பார்த்துட்டு வெட்டுறதுனால லேட் ஆகுது. மேக்ஸிமம் 7 நிமிஷம் 8 நிமிஷத்தில் வெட்டிடலாம். 7 நிமிஷத்தில் 5 நிமிஷத்தில் கூட வெட்டிடலாம். இதுக்கு நம்ம தனித்தனியாக போட்டு வெட்டிகிட்டு இருந்தோம்னா ரொம்ப லேட்டாகும். பார்த்துக்குங்க, முன் ஃப்ரண்ட்டு பீஸ் மட்டும் நம்ம வெட்டுறோமா இல்லை அந்த பீஸும் வருதா அப்படிங்கிறத ஒரு டைம் பார்த்துட்டு அப்புறம் நம்ம இப்படி அரை இன்ச்சு வச்சு கட் பண்ணிக்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். என்னோடய சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். நானும் இன்னும் நிறையா வீடியோஸ் நான் போடுறதுக்கு டிசைன் ப்ளவுஸு, பெட்டிக்கோட்டு இந்த மாதிரி எல்லா இதுவும் போடுறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ண பண்ண தான் எனக்கோட பூஸ்டராக இருக்கும். எனக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஊக்கம் கொடுத்தா தான் நான் எந்த வீடியோவும் என்னால் போட முடியும். Okay friends, bye bye.